தெய்வீக அம்சம் கொண்ட ருத்ராட்சை சீசன் coonoor இல் தற்போது தொடங்கியுள்ளதால் அதனை வாங்க சுற்றுலா பயணிகள் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். coonoor சிம்ஸ் பூங்காவில் மூலிகை மற்றும் பல்வேறு தாவரங்கள் மட்டுமல்லாமல் அரிய வகை பழங்கால மரங்கள் அதிக அளவில் உள்ளது. இதனால் இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் பூங்காவில் உள்ள சிறப்பு அம்சங்களை பார்வையிட்டு செல்ல அதிக ஆர்வம் காட்டுகின்றனர். பக்தி மனம் கமழும் ருத்ராட்சை மரங்களும் உள்ளதால் சுற்றுலா பயணிகள் இதனை ஆர்வத்துடன் பார்ப்பதுடன் மரத்தின் கீழ் விழும் ருத்ராட்சைகளை எடுத்து சென்று பாதுகாப்பாக வைத்துக் கொள்கின்றனர். இமயமலை, நேபாள் போன்ற பகுதிகளில் மட்டுமே உள்ள ருத்ராட்சை மரங்கள் coonoor சிம்ஸ் பூங்காவில் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தின் போது நடவு செய்யப்பட்டது. இதில் தற்போது சீசன் காலம் என்பதால் காய்கள் அதிக அளவில் காய்த்துள்ளது. இதனை குரங்குகள் ருசித்து கீழே வீசி செல்கிறது. அவற்றை ஊழியர்களும் சுற்றுலா பயணிகளும் எடுத்து பாதுகாப்பாக வைப்பதுடன் ஒரு சில வியாபாரிகள் இதனை மாலையாக மாற்றி விற்பனையும் செய்து வருகின்றனர். ஒன்று முதல் ஆறு முகம் வரையிலான ருத்ராட்சைகள் இம்மரத்தின் மூலம் கிடைப்பதால் கடவுள் பக்தி அதிகம் உள்ளவர்கள் மரத்தை வலம் வந்து பக்தி பரவசத்துடன் ருத்ராட்சைகளை எடுத்து செல்கின்றனர். மேலும் ஒரு ருத்ராட்சை ரூபாய் ஐந்து முதல் இரண்டாயிரத்து ஐநூறு வரை விற்கப்படுகிறது. உள்ளூர் வாசிகளை விட சுற்றுலா பயணிகள் தான் அதிக ஆர்வத்துடன் இதனை வாங்கி செல்கின்றனர். சத்தியமங்கலத்தில் வீட்டின் பூட்டை உடைத்து இருபது லட்சம் ரொக்கம், அறுபத்தி ஐந்து சவரன் தங்க நகைகள் கொள்ளையடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.